Ahmedabad ல இருக்கிற BRTS bus stand கிட்ட வந்துட்டோம். இந்த பிஆர்டிஎஸ்னா ஒன்றும் இல்லைங்க, பஸ் ரேபிட் டிரான்ஸ் சிஸ்டம் சொல்லுவாங்க. வெளிநாட்டுகளில் பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸுக்குன்னு ஒரு தனி ரூட்ல ஒன்று போகும் பார்த்தீங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த Ahmedabad ல போகும். இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா முதல் தடவை வந்து 2009ல வந்து இந்த Ahmedabad ல தான் வந்து இந்த பஸ்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
BRTS பஸ்ஸில் வந்துட்டு போயிட்டு அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், வாங்க போகலாம்.
வாங்க, டிக்கெட் வந்து வாங்கிட்டோம். இங்கே மினிமம் ஃபேர் வந்து இதில் வந்து 5 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும் இருக்குது. டிக்கெட் பார்த்தீங்கன்னா இது உள்ள தான் எடுக்கணும், பஸ் உள்ள எடுக்கக்கூடாது, இது உள்ள தான் எடுக்கணும்.
இந்த பஸ்ஸில் வந்துட்டு நம்ம கார்டு மூலியமாகவும் பே பண்ணிட்டு போகலாம். அது பார்த்தீங்கன்னா ஜன்மித்ரா கார்டுன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுக்குறாங்க. அதில் நம்ம பே பண்ணி ரீசார்ஜ் பண்ணிட்டும் போகலாம். பேடிஎம் மூலியமாக பே பண்ணிட்டு போகலாம். பேடிஎம்மில் வந்து நமக்கு ஃபஸ்ட் ரைடு ஃப்ரீ, பாஸ் மாதிரியும் வாங்கிக்கலாம். மாதத்துக்கு வந்து 750 பாஸ்.
750. அப்புறம் சீனியர் சிட்டிசனுக்கு வந்து 40% டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. இதே ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்கன்னா ஐடி கார்டு வச்சிருந்தாங்கன்னா மாதத்துக்கு வந்து 400 ரூபா அப்படின்ற மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க.
நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இதில் சிட்டி உள்ளவே ஃப்ரீயாக வந்து ஒரு பஸ்ஸு போக முடியும்.